கேட்கறதுக்கு முன்னாடியும் அந்த கமிட்டில உள்ளவங்ககிட்ட கேட்டிருக்க, இந்த பிரச்சனை வருதுன்னு தெரிஞ்சப்பறம் அவங்ககிட்ட போய் அப்ரோச் பண்ணி சொல்லியிருக்கேன்.
கண்டிப்பா சொன்னேன் சொன்னேன்.
அவங்க ஆனா அது ஓகே it's okay continue பண்ணுங்கன்னு இருக்காங்க.
ஆமா, ஏன்னா பொது காரியம் வரும்போது அவங்க எனக்கு அட்வைஸ் பண்ணி அனுப்பிட்டாங்க.
ம்.
பொது காரியம் வரும்போது ஆளு பேசதான் செய்வாங்க, தம்பி நீ சர்ச்சைக்காக பண்ற, ஆண்டவர் ஒன்றும் ஆசீர்வதிப்பார், கண்டிப்பா நீ பண்ணுன்னு சொன்னாங்க. ஓகே, நானும் அதுக்கு அப்புறம் தான் எனக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வந்துச்சு, சரி பரவாயில்ல, அப்ப எல்லாருக்கும் இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கும் போல அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரிய வருது. அந்த லைட்டிங் ஆர்ச் போட்டிருப்பாங்க என் அம்ப்ரோ ஸ்கூலுக்கு போற வழியில, அந்த லைட்டிங் ஆர்ச்சுக்கு மேல ஒரு எல்இடி ஸ்கிரீன், அதுல இந்த ஃபீட் வரணும்.
சரி.
ஒரு ரெண்டு மூணு பேர் ஆலயத்துக்கு யூடியூப் சேனல் ஆரம்பிச்சு அதுலதான் ஒளிபரப்பு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இந்த கருத்து தப்பா கரெக்டானா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த சீரீஸ்லையும் கடந்த ரெண்டு எபிசோட்ஸ் பார்த்துருப்பீங்க, நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் உங்களுக்கு கிடைச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த தேர்ட் எபிசோட்ல இருந்து தான் பார்த்தீங்கன்னா நிறைய முக்கியமான இன்ஃபர்மேஷன்ஸ், ஆக்சுவலாக என்ன பிரச்சனை, எதுலேருந்து இந்த பிரச்சனைலாம் ஆரம்பிச்சு அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் இதிலிருந்து தான் பேசுகிறோம். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த எபிசோட்லேருந்து இந்த வீடியோஸ்லாம் ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணிட வேண்டாம். ஏன் அப்படின்னா கடந்த நாட்களில் கூட சில பேர் என்கிட்ட கேட்டாங்க, தம்பி இந்த விஷயம் எனக்கு சரியாக புரியலை அப்படின்னு கேட்டாங்க. அப்புறம் தான் அவங்களுக்கு எடுத்து நான் பர்டிகுலராக எடுத்து ஜூம் பண்ணி காட்டுறேன், இதை பாருங்கள் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு புரியுது, ஓ ஆமாம் நான் சரியாக கவனிக்கலை அப்படிங்கிறாங்க. ஸோ எதையும் மிஸ் பண்ணிடாமல் கவனிக்காமல் இருந்துடாதீங்க, ஃபுல்லாக பாருங்கள். அப்படின்னா தான் நான் என்னென்ன சொல்ல வரோம் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். ஆக்சுவலாக என்னென்ன பிரச்சனையில் ஆரம்பிச்சிச்சு, இன்றைக்கி என்ன நிலைமையில இருக்குது அப்படிங்கிறது வரைக்கும் இந்த எபிசோட்லேருந்து தான் பேசியிருக்கோம். ஸோ இந்த எபிசோட்லேருந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், அப்படின்னா தான் என்ன சொல்ல வரோம் அப்படிங்கிறது வந்து ஃபுல்லாக உங்களுக்கு புரியும். அண்ட் வீடியோக்குள்ளே போயிடலாம். நான் திருப்பி அகைன் I continue பண்றேன் அந்த விஷயங்களை, லைவ் பண்றதை கண்டினியூ பண்றேன். கண்டினியூ பண்றது மட்டும் இல்லாம ஒவ்வொரு வாட்டி இம்ப்ரூவ் பண்றோம். ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் பண்ணதுக்கும் இன்னும் இப்போ நம்ம பண்றதுக்கும் எவ்வளவு டிஃபரன்ஸ் இருக்கு பாக்குறவங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும்.
ம் ம்
ஃபர்ஸ்ட்ல
ஒரு டைம்லாம் லைவ் பண்ணும்போது நம்ம மேக்கு எல்லாத்தையும் தூக்கி கொண்டு அங்க வச்சிருந்தோம்னு நினைக்கிறேன். சர்ச் முன்னால ஒரு ஆசனத்துக்குலாம் மேக்கு, பிசி, லேப்டாப்பு.
ஆமா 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 எல்லாத்தையும் அப்போ வேற அப்போ இம்ப்ரூவ் பண்ணணும்னு நினைச்சிட்டோம். அப்போ ஆப்வியஸா நம்ம வீட்டுல யூஸ் பண்ற பர்சனல் யூஸ் பண்ற என்னோட கம்ப்யூட்டர் ஐமேக் ஆப்பிளோட கம்ப்யூட்டர்லாம் தூக்கிட்டு கொண்டு வச்சு
ம்.
ம் ம்
தூசிக்கெல்லாம் இதுக்கெல்லாம் கடந்துச்சு.
வெளியே திருப்பி எட்டு போகும்போது தூசி தொட தட்டி தான் எட்டு போகணும்.
என்ன பண்றது, அப்போ ரெண்டு லட்ச ரூபா பெரிய காசு, இப்பவே பெரிய காசு தான் இருந்தாலும் அதை நம்ம கையில தூக்கி தனியா கொண்டு வச்சு தூசிக்கு நடுவில் வச்சு, அதெல்லாம் ஒரு காலம்.
ஓகே.
அந்த டைம் ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒண்ணு அந்த காலகட்டத்துல இருந்திருக்கும்.
ம் ம்
அது
மறக்க முடியாத நினைவுகள் வந்து எப்படின்னா இன்டர்வியூ பண்ணது. அதான் மேபி ஸ்டார்டிங் நினைக்கிறேன்.
இன்டர்வியூக்கு ஸ்டார்டிங்.
ஆ இன்டர்வியூ ஸ்டார்டிங் என்னன்னா நான் இங்க உட்காந்து ஆப்ரேட் பண்ண ஆப்ரேட் பண்ணுவேன். இங்க உட்காந்துக்கிட்டு எய்தாப்புலதான் இருப்பான் ரமேஷ், யாராவது எய்தாப்புல வீடியோ எடுத்து இருப்பான். ஆஹ் சொல்லுங்க ரமேஷ், அங்க கதை நிலவரம் எப்படி இருக்கு?
இங்க இருந்து பார்த்தாலே தெரியும்டா.
இது மறக்க முடியாத நினைவுகள் அதெல்லாம் உண்மையிலே.
ஆமா கண்டிப்பா.
அதுல இன்னொன்னு சூப்பர் அப்டேட் எப்படின்னா, ஃபாரின்ல இருந்து வீடியோ கால்ல கனெக்ட் ஆகிற மாதிரிலாம் வச்சிருந்தாங்க.
ஆமா ஆமா,
அது அது ஒரு பெரிய இது இல்ல ஃபீச்சர்ல.
Video call, phone call, phone call, video கால்லாம்
Phone call வர்ற மாதிரி. ஆ.
ம்
அதுலுமே பண்ணியிருக்கோம். உண்மையா அதெல்லாம் வந்து சொல்றேன். அதுக்குரிய அனுபவம் எங்க இருந்து வந்துச்சுன்னா, நம்ம அந்த டிவி ப்ரோக்ராம் பண்ணோம்ல, நீங்களும்
ம்
ம் ம்.
பாடலாம், பாட்டுக்கு பாட்டு, வேத வினா போட்டிகள்,
ஆ ஆ ஆ.
ஆக்சுவலி நம்ம அதுலயே பண்ணியிருந்தோம்னா இந்த இது இந்த வீடியோ ஃபோன் கால்ல கனெக்ட் ஆகிறதெல்லாம் அப்பவே உண்டு.
அதெல்லாம்
அதுல பண்ணியிருந்தோம்.
ஃபோன் கால்ல இருந்துச்சுல்ல, வீடியோ கால் பண்ணல.
வீடியோ கால்ஸ் பண்ணல, பட் வீடியோ கால்ஸ் பண்ணது
வீடியோ கால் வேண்டாங்கிறனால வீடியோ கால் பண்ணல, ஆடியோ கால் பண்ணியிருந்தோம். அதோட எக்ஸ்பீரியன்ஸ் தான் சர்ச்சஸுக்குள்ள நம்ம அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணோம்.
இது லைவ்ல ஒரு பக்கம் நீங்க அப்டேட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, விஷன் மீடியா வந்து அப்டேட் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க. அது திங்ஸா இருக்கட்டும், இல்லாட்டி எக்யூப்மெண்டா இருக்கட்டும், எல்லாமே வந்து ஐடியாஸா இருக்கட்டும் அப்டேட் பண்றீங்க.
ஐடியாஸா இருக்கட்டும்.
இன்னொரு பக்கம் அகெயின்ஸ்டாவும் போய்கிட்டு இருக்கு.
கண்டிப்பா.
ஸோ ரெண்டும் பேலன்ஸா போச்சா இல்ல அகெயின்ஸ்டாவே தான் போய்கிட்டு இருக்கா?
இல்ல, அதாவது ஆஹ் நீங்க சொன்ன மாதிரி ரெண்டுமே ஒரே நேரத்துல அப்படி வளருது. இப்ப நீங்க சொன்ன மாதிரி நம்மளுடைய நம்மளுடைய பிளெஸிங்னே சொல்லலாம்.
ஆ ஆ.
நான் என்னோட வளர்ச்சின்னு சொல்ல மாட்டேன், என்னோட பிளெஸிங்ஸ் வந்து அதிகமாயிட்டே தான் போயிட்டு இருந்துச்சு.
ஸோ கண்டிப்பா. ம் ம் ம்.
அது அப்போ இன்னொரு சைடு நீங்க சொன்ன மாதிரி அகைன்ஸ்ட் டேலி ஒரே மாதிரி தான் வந்துட்டு இருந்தது.
ஒண்ணு போல. ஆ ஆ.
ஏன்னா அப்ப எனக்கு வந்த ஒரே அட்வைஸ் என்ன அப்படின்னா, ஆப்வியஸா எல்லாருமே எல்லாருக்கும் அட்வைஸ் பண்றதுதான். எனக்கு வந்து நீ தம்பி எவ்வளவுக்குள்ள வளர்றியோ அந்த அளவுக்கு எதிர்ப்புகள் வரதான் செய்யும், எந்த அளவுக்கு எதிர்ப்பு வருதோ அந்த அளவுக்கு நீ வளர்ந்துட்டு இருக்கேன்னு அர்த்தம் அப்படிங்கிற மாதிரி எனக்கு நிறைய பேர் அட்வைஸ் பண்ணாங்க.
வரும். ம் ம்
அதனால சரி ஓகே, அப்போ நம்ம அதை கண்டுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்நாள் வரைக்கும் டிராவல் பண்ணிட்டு இருக்கேன்.
ம் ம்
இன்னைக்கு வரைக்கும் நான் அப்படிதான் போயிட்டு இருக்கேன். இன்னைக்கு வரைக்கும் நிறைய பேர் பேசுவாங்க, பேசதான் செய்றாங்க, ஆனா நம்ம அதை கண்டுக்கிறது இல்லை.
ம்.
இன்னைக்கு ஒரு கிளாரிபிகேஷன் கொடுக்கணும்னு நினைச்சேன், அதனாலதான் நம்ம இந்த வீடியோ எடுத்திருக்கோம்.
அது ஒரு பழமொழி உண்டு, திட்ட திட்ட தி- திண்டுக்கல் வைய வைய வைரக்கல் அப்படின்னு சொல்லி ஒரு பழமொழி பெரியவங்க பேசுவாங்க. பழமொழின்னு தெரியல, பெரியவங்க பேசுவாங்க.
இது பைபிள் ஒரு வசனம் உண்டு இல்ல, அந்த அவருக்கு சொந்த ஊர்ல மதிப்பு இருக்காது அப்படிங்கிற மாதிரி.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஆமா ஆமா நான் சொல்லுவாங்க. ஸோ அது எல்லா இடத்துலயும் இருக்கிறது தான், எல்லாருக்குமே அப்படிதான்.
இப்போ ரீசெண்டா மெஞ்ஞானபுரம் சர்ச்சில் ஏதாவது லைவ் எதுவும் பண்ணிருக்கிறீங்களா இப்போ?
ஸ்டார்டிங்ல அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபதுல நம்ம சர்ச்சுக்காக ஃபர்ஸ்ட் லைவ் பண்ணியிருக்கோம்.
ம்
இருபது, ரெண்டாயிரத்தி இருபது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, மூணு வருஷம். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பண்ணும்போது நூற்றி எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு விழாவை நம்ம சர்ச்சில் ஆசரிக்கிறாங்க.
ம்
அந்த டைம் நம்ம லைவ் பண்ணியிருக்கோம்.
ம்
ஸோ இந்த மூணு வருஷம் நம்ம பண்ணது அஃபிஷியலா பண்ணது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டா இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சு, இந்த கடந்த மூணு வருஷமா நம்ம வந்து விஷன் மீடியா சார்பா லைவ் பண்ணல.
ம் இரு ம்
இது எப்படி, இது ஒரு இதுக்குரிய காரணம் தான் நிறைய இருக்கு. இதுக்கு அப்புறம் நடந்த விஷயங்கள் தான் நிறைய இருக்கு.
ம் ம்
இன்னைக்கு வரைக்கும் அது ஒரு கான்ட்ரவர்ஷியல் டாக்காவே போயிட்டு இருக்கு. அதுக்குரிய ஆரம்ப காலம், ஆரம்ப கட்டம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபது, இருபத்தொன்னு, இருபத்தி ரெண்டு இந்த மூணு வருஷமுமே நம்ம வந்து லைவ்லாம் பக்காவா பண்ணிட்டு இருந்தோம். ஸோ நூத்தி எழுபத்தஞ்சாவது ஆண்டு விழாவோட என்ன ஆகுது அப்படின்னா, நான் சிம்பிளா சொல்லிடுறேன்.
ம் ம்
நான் ஞாபகம் இருக்கா, அந்த அந்த ஒலிவ மரத்தை அடி பக்கத்துல எல்லாம் நம்ம டென்ட் எல்லாம் போட்டு அதெல்லாம்
ம் ம்
ஆமா ஆமா ஆமா.
உள்ள அதுக்குள்ளதான் உட்காந்துருப்போம்.
ஆமா ஆமா.
அப்போ வந்து நம்ம அண்ணமார்கள் சில பேர், பெயர் சொல்லலை, நல்ல ஒரு எண்ணம் என்ன அப்படின்னா, சர்ச்சோடைய இந்த நிகழ்வுகள் எல்லாத்தையுமே பஜார்ல, மெஞ்ஞானத்தோட பஜார்ல அந்த ஆர்ச்ல ஒரு பெரிய எல்இடி ஸ்கிரீன் வச்சு அதுல ஒளிபரப்புனா என்ன அப்படிங்கிற ஒரு ஒரு தாட் வருது அவங்களுக்கு.
எல்இடி ஆ ஆ
ஒரு நல்ல எண்ணம் தான். ஸோ அப்ப என்ன பண்றாங்க, அதுக்கு ஒரு பிளான் பண்ணி எல்லாம் எக்ஸிக்யூட் பண்றாங்க. அது கிளிக் ஆகிட்டு வருது. நூத்தி எழுபத்தஞ்சுல ஒன் செவன்டி ஃபிஃப்த் ஆனிவர்சரி கொண்டாடிட்டு இருக்கும்போது ஸ்பெஷலா ஒன்று பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்குள்ளேயே தீர்மானிக்கிறாங்க. தீர்மானிச்சு இவங்களுக்குள்ளேயே அமௌண்ட்லாம் பிரிச்சாங்க. நானும் அதுக்கு ஒரு டொனேஷன் கொடுத்தேன். ஸோ எனக்கு தெரியும். ஸோ அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே சேர்ந்து பிரிச்சு ஒரு அமௌண்ட் ரெடி பண்றாங்க. பண்ணிட்டு எதுக்காகன்னா, இந்த நடக்கிற ஈவெண்ட்டை அந்த லைட்டிங் ஆர்ச் போட்டிருப்பாங்க. என் அம்ப்ரோ ஸ்கூலுக்கு போற வழியில அந்த லைட்டிங் ஆர்ச்சுக்கு மேல ஒரு எல்இடி ஸ்கிரீன், அதுல இந்த ஃபீட் வரணும்.
சரி.
ஸோ இது வந்து நான் சிம்பிளா சொல்லிட்டேன்.
ம்
பட் இந்த இதுக்குள்ள நடந்த விஷயங்கள் தான் நிறைய. நம்ம அசன நிகழ்ச்சிகள் எப்படி நடக்கும் அப்படின்னா, அசனத்துக்கு முந்தின நாள் அந்த காய்கறி வெட்டுதல், எல்லாருமே கேதரிங், அந்த மாதிரி நிகழ்வு இருக்கும்.
ம்
அதுக்கு முந்தின நாள் ஸ்தாபனங்கள் கலை நிகழ்ச்சிகள், அதான் அந்த ப்ரோக்ராம்ஸோட ஃபைனல் டே ப்ரோக்ராம் வரும்.
ம்
அன்னைக்கே மாட்டி செக் பண்ணிட்டாங்க. இப்போ அந்த டி எல்இடி ஸ்கிரீனுக்கு வீடியோ எப்படி கொடுக்கணும் அப்படின்னா, ஆப்வியஸா நம்ம தான் கொடுக்க முடியும்.
ம்
ஏன்னா நம்ம தான் லைவ் எடுத்துட்டு இருக்கோம், லைவ் பண்ணிட்டு இருக்கோம்.
லைவ் பண்றோம். ஆ
அப்போ நம்மளோட ஸ்பீட் தான் கொடுக்கணும். அப்போ அந்த டீம் என்கிட்ட வந்து, தம்பி இந்த மாதிரி அவுட்டு வரணும், எங்களுக்கு அந்த எல்இடி ஸ்கிரீன்ல வரணும் அப்படிங்கும்போது, சரி ஓகே நான் கொடுத்தேன்னா சொல்லிட்டேன், முதல்ல சொல்லிட்டேன். ஏன்னா என்னோட லைவ்ல என்னோட விளம்பரங்கள் நிறைய இருக்கும். ஏன்னா நான் ஃப்ரீயா பண்றேன். இப்ப இது வேற பெரிய டாக்கா போச்சு, நான் ஃப்ரீயா பண்றேன் ஃப்ரீயா பண்றேன், அவன் எப்படி ஃப்ரீயா பண்றான்னு சொல்லலாம், என்ன அவன் மதிக்கலாம் அப்படின்னா நிறைய பேர் பேசினாங்க.
ம் ம் ம்
அதை நான் பின்னாடி பேசுறேன். ஸோ இந்த ஃப்ரீயா என்ன ஃப்ரீயா தானே பண்ணுனேன், அப்ப என்னோட விளம்பரங்கள் அதிகமா இருக்கதான் செய்யும். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அந்த லைவ்லாம் பண்ணோம். பக்காவா எல்லாமே அங்க ஒளிபரப்பு பண்ணோம். ஞாபகம் இருக்கா, நம்ம அதில் போயிட்டு கூட செல்ஃபில எடுத்துட்டு இருந்தோம்.
ஆமா, மேல அதுல நம்ம செக் பண்ணிட்டுல இருந்தோம் நைட்டு.
ஆமா, செக் பண்ணும்போது செல்ஃபில எடுத்து சூப்பரா இருந்துச்சு. அதனால எங்களுக்கு ஒரு ஃபர்ஸ்ட் அனுபவம். இதுல இதுலதான் பிரச்சனை ஆரம்பிச்சிச்சு.
ம் ம்
பிரச்சனை அப்படின்னு சொல்ல முடியாது, அவங்க அப்படி பிரச்சனையை ஆக்கிட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
ம்
ஏன்னா இதுல வந்து இப்ப அந்த ஃபீடு அங்க போனதுதான் ஒரு கான்ட்ரவர்ஷியல். இன்னும் நிறைய பேர் தெரிஞ்சிருக்காது. இதெல்லாம் வந்து ஒரு பெரிய மேட்டரா நாலு பேர் தெரியாது, நிறைய பேர் தெரியாது. ஆனா இது வந்து ஒரு பெரிய விஷயம் தான். என்ன அப்படின்னா, இப்ப இந்த ஃபீடு அங்க எப்படி போச்சு அப்படிங்கறதான் இப்போ கேள்விக்குரிய. என்ன அப்படின்னா, நம்ம லைவ் ஃபீடு வந்து ஸ்பாட்ல அவ்வளவு தூரம் போகணும்.
ம்
கிட்டத்தட்ட இருநூத்தம்பது இருநூத்தம்பது முந்நூறு மீட்டருக்கு மேல இருக்கும். முந்நூறு மீட்டருக்கு சர்ச்ல இருந்து அந்த பஜார் வரைக்கும் முந்நூறு மீட்டர் சாலிடா இருக்கும்.
மேபி முந்நூறு மீட்டர் இருக்கும். முந்நூறு மீட்டர்.
அப்போ இது வந்து ஸ்பாட்ல டிலே, லேகே இல்லாம டிலேயா அங்க வரணும். ஏன் அப்படின்னா லேக் கரெக்ட்.
ஆடியோ இருந்துட்டு இருக்கோம்.
இப்போ நம்ம வந்து சும்மா யூடியூப்ல எடுத்தாங்க ஓட விடலாம், பட் இருபது செகண்ட் டிலே இருக்கும்ல.
ம் ம்
அது இல்லாம இப்ப நான் தான் ஐடியா கொடுக்குறேன். எப்படி கொடுக்குறேன்னா, என்ன ஃபைபர்ல போச்சுன்னா லேகே இல்லாம லேட்டன்சி இல்லாம நமக்கு அங்க வந்துரும். ஏன்னா நமக்கு ஆல்ரெடி நம்ம டிவி சேனல் நம்ம பண்ணும்போது நம்ம ஃபைபர்ல கொண்டு போய் நம்ம பண்ணிருக்கோம் அனுபவம் இருக்கிறனால சொல்றேன்.
ம் ம்
ஃபைபர்ல கொண்டு போனோம் அப்படின்னா லேக் இல்லாம அங்க வந்துரும். ஏன்னா அங்கேயும் ஸ்பீக்கர்ஸ் கட்டியிருப்பாங்க. அப்ப இங்க டான் ஐயரோ ஐயா மைக்கில் பிடிச்சி கர்த்தருக்கு சோத்திரம் சொல்றாங்கனாலும் லேக் இல்லாம டிவில தெரியும்.
ஆமா.
ஆடியோ கரெக்டா இருக்குங்கிறக்காக நான் வந்து ஒரு கொடுத்த ஐடியா. அப்ப இது உடனே என்ன பண்றாங்க, அப்ப இதுக்கு எங்க சொல்யூஷன் எடுக்கலாம் அப்படின்னா, இதுக்கு வந்து என்கிட்ட சொல்யூஷன் கிடையாது. ஏன்னா அதுக்கு ஒரு தேவையான ஒரு டிவைஸ் அப்போ பதினஞ்சாயிரம் இருபதாயிரமோ என்னமோ அந்த டிவைஸ் வந்து நம்மகிட்ட கிடையாது. அப்போ நானும் முதல்ல சொல்லிட்டேன், நம்மள எல்லாம் கடன் வாங்கி பண்ணிட்டு அடக்கும். அப்ப இந்த டிவைஸ் இருக்கிற ஆளை பிடிச்சிட்டாங்க, அவங்கள பிடிச்சிட்டாங்க, அவங்க கான்டாக்ட் பண்ணி எடுத்துட்டாங்க. அப்ப அவங்களும் நானும் பிளஸ் அந்த எல்இடி அமைச்சவங்க எல்லாம் ஒரு கொலாபரேஷன்ல லைவ் அங்க எல்இடி ஓடிடுச்சு. இப்ப இதுக்கு இடையில நான் என்ன பண்ணிட்டேன்னா, கேபிள் நான் போட்டு தரேங்கிற வாக்குறுதியை கொடுத்துட்டேன்.
ஓ
அதுதான் பெரிய தப்பு, நான் பண்ண மொத பெரிய தப்புன்னா அதுதான்.
என்ன கேபிள்?
fibre fibre fibre.
அந்த fibre cable.
Fibre cable. Okay okay. Ah
ஆமா, ஏன்னா நான் போட்டு தரேன்னு சொல்லிட்டேன். ஏன்னா எனக்கு அது ஒரு ஆசை. உங்களுக்கே தெரியும், நம்ம எத்தனை இடத்துல கேபிள் போட்டிருப்போம்.
ஆமா,
என்ன நம்ம எல்லாம் பப்ளிசிட்டி பண்ணல, பண்ணுனா எல்லாரும் தெரிஞ்சிருக்கும். எத்தனையோ இடத்துல நம்ம கேபிள் போட்டிருப்போம். கேபிள் என்ன சொல்ல, அந்த LAN cable, fibre cable எல்லாம்
LAN cable.
ஃபைபர்
இழுத்துருப்போம். எத்தனை சர்ச்சில் இழுத்துருப்போம் நம்ம. எங்க அண்ணன் விக்டர் அவர்கள் பாத்தீங்கன்னா மணி ஒன்னு இருபத்தி எங்க எங்க இருக்கு இருபத்தஞ்சு தேதி தேதி என்ன ப்ரோ? தேதி என்ன ப்ரோ?
தேர்ட்டி
முப்பதாம் தேதி எங்கள் சௌக்கியபுரத்தின் மண்ணின் மைந்தர் திருவாளர் ஜெபஸ் அவர்கள் தலைமையில் இப்போ வந்து லைவ் போட போறோம் மக்களே. சௌக்கியபுரம் சர்ச்சில் இம்மானுவேல் ஆலயத்தில் விக்டர் அவர்கள் கடுமையாக உழைப்பு. கிட்டத்தட்ட ஒரு மணி நேரமாக அந்த அங்கே இருந்து ப்ரோ வீட்டில் ப்ரோ எவ்வளோ தூரம் ப்ரோ? இது இரநூத்தி இரநூத்தம்பது மீட்ரு ஒத்தால கேவல, எவ்வளோ பெரிய கேவல.
ஐம்பது மீட்டர் இருக்கும் ப்ரோ.
விக்டர்னே உங்களை வந்து பெருமையாக பேசிட்டு இருக்கேன், நாய் காட்டிருங்க ஒயருங்க ஐயமா.
அதே மாதிரி ப்ரோ பற்றி சொல்லி ஆகணும்.
ஐயோ ப்ரோ
ரொம்ப பிஸியாக இருக்க டைம்லையும் அவ்வளோ டிஸ்டர்ப் பண்ணி.
நன்றி நன்றி நன்றி, ஒன்றும் பிரச்சனை இல்லை ப்ரோ. சக்ஸஸ்ஃபுல்லாக நெட்டு போட்டாச்சு. விடிய விடிய கிடந்து எத்தனை சர்ச்சில் நமக்கு லேண்ட் கேபிள் போட்டு ஃபைபர் கேபிள் இழுத்துருப்போம். அப்போ எனக்கு நமக்கு அதில் ஒரு ஆசை. அப்போ சரி நான் பண்ணி தரேன்னு சொல்லிட்டேன். அப்போ இதுல என்ன ஆகுதுன்னா ரொம்ப ஷார்ட் டைம் நமக்கு அவங்க கொடுத்துருக்கிறது ரொம்ப ஷார்ட் டைம், இன்னொன்னும் அமௌண்ட்டும் ரொம்ப கம்மி தான்.
ம்
தம்பி இவ்வளவுதான் அமௌண்ட் பண்ணிடலாமா? சரி ஓகே, எக்ஸஸ் ஆனா நான் என் கை காசே போட்டு பண்ணிக்கிறேன் எங்களவுக்கு என் மனசை நான் திடப்படுத்திட்டு சம்மதிச்சிட்டேன். சரி ஓகே, எக்ஸஸ் ஆனாலும் நம்ம கையில இருந்து போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணிட்டேன், அப்போ நம்மளுடைய என்னோட நண்பர் ஃபைபர் கேபிள் அவங்க அப்போ போட்டு கொடுப்பாங்க, அவங்ககிட்ட சொல்றேன் இந்த மாதிரியான எனக்கு அர்ஜென்ட்டு சர்ச்ல இருந்து பஜார் வரைக்கும் அந்த லைவ் ஃபீடு வரணும், ஃபைபர் கேபிள் வேணும். அப்ப இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, அப்ப நான் அவங்க சொன்னாங்க டிஎம்பி முக்கு இருக்குல்ல, அந்த போஸ்ட் ஆஃபீஸ் முக்கு, அங்க முக்குல இருந்து பஜார் வரைக்கும் அவங்களுக்கு ஆல்ரெடி கேபிள் இருக்கு இருக்கு சர்ச்ல இருந்து டிஎம்பி அந்த போஸ்ட் ஆஃபீஸ் முக்கு வரைக்கும் ஒரு கேபிள் லே பண்ணா போதும், சீக்கிரத்துல நம்ம பண்ணிடலாம், அதை லிங்க் பண்ணி அங்க கொண்டு போயிடலாம்னு சொல்லிட்டாங்க.
ம் இருக்கு. ஆ
சரி ஓகேன்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணிட்டேன், சரி டைம் இல்ல அந்த டைம் ரொம்ப ஷார்ட் டைம் எனக்கு இருந்தது, ரொம்ப ஷார்ட் டைம் தான் எனக்கு இருந்துச்சு. நான் என்ன பண்ணிட்டேன், சரி ஓகே அப்புறம் அண்ணமார்கள்ட்ட சொல்லிக்கல, நம்ம அண்ணமார்கள் தானே தெரியப்படுத்திக்கலாம்னு சொல்லிட்டு நானும் என்ன பண்ணிட்டேன்னா ஓகே பண்ணி சர்ச்ல இருந்து டிஎம்பி பேங்க் போஸ்ட் ஆஃபீஸ் வரைக்கும் தான் கேபிள், புது கேபிள் லே பண்ணோம்.
ம்
அப்போ அதுக்குரிய அமௌண்ட் மட்டும் தான் நான் அவங்களுக்கு நான் கொடுத்தேன். மீதி அமௌண்ட் என் கையில தான் நின்றுச்சு. ரொம்ப ஷார்ட் டேர்ம் இருந்தனால அப்போ ஓகேன்னு சொல்லி எப்படியோ அங்கே லைவ் ஓடிட்டு இப்போ அதுக்கப்புறம் அந்த காசு என் கையில தான் இருக்கு.
ம்
சரியா? ஏன்னா அவங்க கொடுத்த காசு. அப்போ இந்த மாதிரி இவ்வளோ கேபிளுக்கு இவ்வளோ ஆகும்னு சொல்லி நான் வாங்கியிருந்தேன்.
ம்
அதுவும் அவங்க வந்து ஒரு கம்மியான அமௌண்ட் தான் கொடுத்துருந்தாங்க. எக்ஸாக்டா அந்த அமௌண்ட் எனக்கு கிடைக்கல. அதனால நான் இவ்வளோ ஷார்ட் சொல்லிட்டேன் இந்த அண்ணன்ட்ட வேற, ஏன்னா இதுதான் சுச்சுவேஷன், இவ்வளோ சீக்கிரத்துல பண்ணணும் அப்படின்னா இந்த இதான் ஆப்ஷன், அப்போ இப்படி பண்ணிடுவோம்னு சொல்லிட்டு தான் அவசரத்துல பண்ண நிகழ்வு அது.
ம்.
இது பின்னாடி என்ன ஆயிடுச்சு, அந்த அண்ணன் தெரியாம அவங்ககிட்ட சொன்னாங்களா அந்த டீம்கிட்ட சொன்னாங்களா என்னன்னு தெரியல, அவங்களுக்கு இந்த நியூஸ் போயிருக்கு.
சரி.
ஸோ அவங்க வந்து என்கிட்ட கேட்கவே இல்லை, அவங்களுக்கு இந்த நியூஸ் பண்ணோன்னே என்ன தப்பா நினைச்சிட்டாங்க,
ம். அதாவது இந்த காசை ஜெஃப்ரி
ஆட்டே போட்டான் அப்படின்னு. அது ஒன்றும் பெரிய அமௌண்ட் இல்லை, சரி ஒரு சின்ன அமௌண்ட் தான், பட் இருந்தாலும் அது நான் அதுல இருந்து ஊழல் பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரி நினைச்சிட்டாங்க.
ஆ ஆ புரியுது புரியுது. ஆ ம் ம்
சரி என்னதான் அவங்க நினைக்கிற கரெக்டு தானே, சர்ச்சுக்கு நம்ம செய்யறோம், இந்த காசை தம்பி திருடிட்டானே ஆட்டை போட்டானே அப்படின்னு நினைக்கிறது கரெக்ட் தான்.
ம்.
பட்
என்ன நம்ம ப்ராமிஸ் பண்ணது இங்க இருந்து அங்க வரையும் ப்ராமிஸ் பண்ணோம், போட்டது டிஎம்பி முக்கு வரைக்கும் தான்.
டிவி டிஎம்பி பேங்க் முக்கு வரைக்கும் நம்ம போட்டனால இது அவங்களுக்கு வந்து ஒரு என்ன சொல்றது ஒரு வருத்தத்தை உண்டாக்கி இருக்கு. இது எனக்கு லேட்டரா தான் தெரிஞ்சிச்சு.
ம்.
அவங்க தம்பி இந்த மாதிரி பண்ணியா அப்படின்னு சொல்லி என்கிட்ட கேட்டிருந்தா நான் ஓப்பனா சொல்லியிருக்க போறேன், இந்த மாதிரி இல்லை அவசர சுச்சுவேஷன்ல பண்ணது.
நேரடியா கேட்க.
அதனால நான் இது இதுக்கப்புறம் என்ன சொல்றேன்னா, நான் என்ன பண்ணிட்டேன்னா உடனே இந்த மாதிரி இன்சிடென்ட் நடக்கிறதுக்கு முன்னாடியே அந்த ப்ராப்ளம் நடந்து கொஞ்சம் மாசத்துல ஒரு டூ ஒன் ஆர் டூ மந்த்ஸ்க்குள்ள நான் என்ன பண்ணிட்டேன்னா ஒரு முந்நூறு மீட்டர் கேபிள் பக்காவா புது கேபிள் நான் வாங்கிட்டேன்.
ம். வாங்கியாச்சு.
கோயம்புத்தூர்ல நான் ஒரு ஃபங்க்ஷனுக்காக போயிருக்கும் போது மெனக்கெட்டுன்னு அந்த கேபிளை வாங்கி கார்ல டிக்கில போட்டு நான் கொண்டு வந்து வச்சுட்டேன்.
Fiber cable
Fiber cable முந்நூறு மீட்டர். சரி நாளைக்கு கேட்டா நம்ம அதை கொடுத்துக்கலாம் அப்படின்ட்டு, ஏன்னா அடுத்த வருஷம் திருப்பி போடணும்னு சொல்லுவாங்க, அப்போ திருப்பி நம்ம அதை போட்டுக்கலாம் அப்படிங்கிறக்காக நான் விட்டுட்டேன்.
ம் ம் ம்
இதெல்லாம் அந்த என்ன இருக்கு அவங்க என்கிட்ட கேட்கவும் இல்லை, நானும் சொல்லவே இல்லை. எனக்கு லேட்டரா தான் தெரிய வந்துச்சு இந்த மேட்ரு.
ம்
இந்த நான் சொன்னேன் எனக்கு ஃபைபர் கேபிள் போடுவாங்கன்னு சொன்னேன் தெரியுமா, அந்த அண்ணே தெரியாம சொல்லிட்டாங்களா, ஏன்னா அவங்களுக்கும் எனக்கு மட்டும் தான் தெரிஞ்ச விஷயம்.
ம் ம். ஆ
ஸோ அப்போ அவங்க தான் சொல்லியிருக்காங்க, எனக்கு தெரியும் அவங்க தான் சொல்லியிருக்காங்கன்னு சொன்னாங்க, கேள்விப்பட்டேன். ஸோ அவங்க வந்து குறை சொல்ற மாதிரி சொன்னாங்களா இல்ல ஃப்ளோல சொன்னாங்களான்னு தெரியல, இவ்வளவுதான் கேபிள் போட்டிருக்கோம் அப்படின்ட்டு சொல்லிட்டாங்க.
ஃப்ளோவில் சொல்லு. ம்
அது இவங்களுக்கு மன வருத்தத்தை உண்டாயிருக்கு. இதுல ஆரம்பிச்சதுதான் இன்னைக்கு ஒரு பெரிய பிரச்சனையா வந்து நிக்குது.
ம்
ஏன் அப்படின்னா இதுல ஆரம்பிச்சுச்சா இவங்க எல்லாருக்கும் என்னன்னா நம்மளை ஏமாத்திட்டான் ஜெஃப்ரி தம்பி, நம்மளை ஏமாத்திட்டான்.
ம் ம்
நான் முதல்ல சொல்லிட்டேன், அது வந்து ஒரு பெரிய தொகை கிடையாது, சின்ன தொகை தான்.
இல்ல, ஆனாலும் அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூல பார்க்கும்போது அது கரெக்டு தான், கரெக்ட் தான்.
கரெக்டு தான், அதனால கரெக்டாக தான் சொல்றேன். அப்ப அவங்க தப்பா சொல்லவே இல்லை, அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூல பார்க்கும்போது நான் அவங்கள ஏமாத்திட்டேன் கரெக்ட்.
ம்
ஆனா இதுல வந்து என்ன சொல்யூஷன்னா நேர்ல என்கிட்ட பேசி இருந்திருக்கலாம்,
அப்பந்தான் ஆ அதுதான் அவன் கே கேட்குற விஷயம்.
ம்
என்கிட்ட சொல்ல வேண்டியது என்ன,
ஆஹ் என்கிட்ட
ம்
பணம் என்கிட்ட தானே கொடுத்துருக்கீங்க, என்கிட்ட கேட்கறது தப்பே கிடையாது.
கேட்டிருக்கலாம். ஆஹ் இது அப்போதான் நான் நினைச்சேன் தேவையில்லாம அந்த பொறுப்பை நம்ம எடுத்துட்டோமோ, அந்த ஒரு சின்ன டிவைஸ் என்னால முடியல நீங்க வெளியே பார்த்துக்கோங்கன்னு சொன்ன மாதிரி இதையும் சொல்லி இருந்திருக்கலாம்.
ம்
சொல்லியிருந்தேன்னா இன்னைக்கு இந்த பிரச்சனை முகாந்திரமா வெடிச்சிருக்குமா அப்படின்னு தெரியல. எப்படி இது
ஒருவேளை அது மாதிரி கோயம்புத்தூர்ல இருந்து வாங்கிட்டு வந்தோடனே நேரடியா போய் கொடுத்திருந்தாலும் இவ்வளவு பிரச்சனை பிரச்சனையா இருக்கு.
கொடுத்துரு, அதுவும் தான்
ஆனா உன்னோட தாட் என்னன்னா அடுத்த வருஷம் நம்ம தானே போட போறோம், அப்படியே சேர்த்து போட்டுடலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கு.
பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டேன். இதுல ஆரம்பிச்சதுதான். ஸோ இதுக்கப்புறம் என்ன ஆகுது, நூத்தி எழுபத்தஞ்சு அந்த வருஷம் முடிஞ்சிச்சு. ஒன் செவன்டி ஃபிஃப்த் ஆனிவர்சரி கொண்டாடி சிறப்பாக முடிச்சாச்சு. இந்த நேரத்துலையும் ஒரு விஷயம் நான் கிளியர் பண்ண விரும்புகிறேன். நான் முன்னமே சொல்லியிருந்தேன், அந்த ஒன் செவன்ட்டி ஃபிஃப்த் நூற்றி எழுபத்தி ஐந்தாவது ஆலய பிரதிஷ்டை அந்த பண்டிகை டைமில் நம்ம லைவ் ஸ்ட்ரீமிங் பண்ணியிருந்தோம். அந்த டைம் அந்த Fiber Cable வந்து த்ரீ ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் அந்த Fiber Cable வந்து நம்ம லே பண்ணலை அப்படிங்கிறத நான் சொல்லியிருப்பேன். இமீடியட்டாக ஒரு த்ரீ ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் கேபிள் நான் வாங்கிட்டேன். ஏன்னா இன்கேஸ் அவங்க கேட்டால் கண்டிப்பாக நம்ம வந்து கொடுக்கணும் அப்படிங்கிறனால வாங்கிட்டேன். ஆனால் அந்த டைமில் வந்து அவங்க கேட்கல, நானும் கொடுக்கல. ஸோ அது அப்படி நம்ம இருந்த பிஸியில் அது அப்படியே போயிடுச்சு. சரி நெக்ஸ்ட் இயர் நம்ம தானே பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் அந்த கேபிளை என் கையில் தான் வச்சுருந்தேன், அதை கொடுக்கல. ஃப்ளோவில் ஒன் செவன்ட்டி சிக்ஸ்த்து நூற்றி எழுபத்தி ஆறாவது ஆண்டு விழா வருது, நம்ம லைவ் ஸ்ட்ரீம் பண்ணலை. ஏன்னா அது நான் பின்னாடி பேசுகிறேன். நம்ம பண்ணலை, இன்னொரு டீமை உள்ளே கொண்டு வராங்க லைவ் ஸ்ட்ரீம் பண்ணுறதுக்காக. அண்ட் then ஆப்வியஸாக அந்த கேபிளும் கேட்குறாங்க, தம்பி எங்கப்பா அந்த கேபிள் இல்லையே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இல்லைனே அதை நம்ம வந்து அப்போ சொன்னேன், இந்த மாதிரி அவசரம் அந்த நம்ம பேசினதை நான் சொல்லியிருந்தேன், அந்த கேபிள் என் கையில் தான் இருக்குது. ஸோ நான் என்ன பண்ணுறேன், அதை தரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் என் காரில் ஏற்றிட்டு போயிட்டு அந்த முந்நூறு மீட்டர் கேபிளையும் அவங்க கைக்கு கொண்டு கொடுத்துட்டேன். நூற்றி எழுபத்தி ஆறாவது பிரதிஷ்டை பண்டிகை வர்றதுக்கு முன்னமே அந்த முந்நூறு மீட்டர் Fiber Cable வந்து நான் அவங்க கையில் கொண்டு கொடுத்துட்டேன். இதுக்கப்புறம் தான் என்ன ஆகுது, நூற்றி எழுபத்தி ஆறாவது பிரதிஷ்டைக்கு முன்னாடி ஊர் கூட்டத்தை போடுறாங்க.
மறுபடியும்.
இந்த ஊர் கூட்டத்தை போடும்போது இவங்களுக்குள்ள ஒரு பேச்சுவார்த்தை இருந்திருக்குமோ என்னவோ எனக்கு தெரியல, நான் கேள்விப்பட்ட வரைக்கும். இவங்க என்ன பண்றாங்க, சர்ச்சில் ஊர் கூட்டம் போடும்போது நான் அந்த ஊர் கூட்டத்தில் பங்கு பெறல,
ம்.
இவங்க ஊர் கூட நடக்கு. அப்போ நார்மலா பேசுற காரியங்களை பேசுவாங்க, தம்பி அரிசி வாங்க போறியா, நீ பொறுப்பெடுத்துக்க, ஆஹ் ஏன்னா உனக்கு தான் அரிசி பத்தி வாங்குறதுக்கு நல்லா தெரியும், நீ வயல் வச்சிருக்கா, உனக்கு அரிசி பத்தி நல்லா தெரியும், பொறுப்பெடுத்துக்க.
ம்.
தம்பி ஆடியோ செட்டா, நீ பொறுப்பெடுத்துக்க, ஆஹ் இந்த மாதிரி நீ டீசலுக்கா, நீ டீசலை பொறுப்படுத்துக்க, இப்படி பொறுப்பு ஒப்படைக்கிற மாதிரி மீட்டிங்ல நடந்துட்டு இருக்கு.
ம்.
இந்த மாதிரி நடக்கிற டைம்ல ஒரு சில ஒரு சாரா ஒரு ரெண்டு மூணு பேர் ஆலயத்துக்கு யூடியூப் சேனல் ஆரம்பிச்சு அதுலதான் ஒளிபரப்பு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
ம்.
இந்த கருத்து தப்பா கரெக்டானா கரெக்ட் தான், கரெக்ட்
ம்.
சர்ச்சுக்குன்னு ஒரு யூடியூப் சேனல் இருக்குங்கிறது கரெக்டு தானே?
கரெக்ட் தான், இது வந்து கரெக்ட் தான்.
கரெக்டு தான்.
நான் முழு மனசா சம்மதிக்கிறேன். ஏன் அப்படின்னா நீங்களே சொல்லுங்க, நம்ம எத்தனை சர்ச்சுக்கு நம்ம யூடியூப் சேனல் சர்ச்சுக்காக ஓபன் பண்ணி கொடுத்துருக்கோம்.
ம். ம். ம்.
இந்த இந்த யூ
சுட்டு வட்டாரத்துல நீங்க நம்ம மெஞ்ஞானபுரம் பஜார்ல இருந்து அஞ்சு முக்கு அஞ்சு ரோடு போகும். இந்த அஞ்சு ரோட்லயுமே எத்தனை சர்ச் இருக்கு, எல்லா சிஎஸ்சி சர்ச்சஸ்ல கனெக்ட் பண்ணி பாருங்களேன், எத்தனை மேக்சிமம் ஆஃப் பெருமைக்காக சொல்லல, மேக்சிமம் அந்த சர்ச்சஸ்ல ஓனா யூடியூப் சேனல் கிரியேட் பண்ணி கொடுத்ததை நம்ம தான், நம்ம விஷன் மீடியா சார்பாக தான் பண்ணி கொடுத்துருக்கோம்.
இந்த இப்ப இப்ப பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும், அதை பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும்.
ஆமா, இந்த சேனல் ஓபன் பண்ணிட்டாங்க பாருங்க.
எவ்வளவு சர்ச்சுக்கு நமக்கு பண்ணி கொடுத்துருப்போம். சரியா? அப்போ அவ்வளவு சர்ச்சுக்கு பண்ணி கொடுக்க தெரிஞ்ச நமக்கு மெஞ்ஞானபுரம் சர்ச்சுக்குன்னு ஒரு சேனல் கிரியேட் பண்ண தெரியாமையா இருக்கு.
ம் ம்
நான் ஏன் பண்ணல அப்படின்னா, இல்ல அவன் சம்பாதிக்கான், சர்ச்சுக்கு ஒரு பேரை கிரியேட் பண்ணி போடணும் அப்படிங்காங்கல்ல, அப்படியாப்பட்ட நண்பர்கள் நான் நிறைய சம்பாதிச்சு வச்சிருக்கேன்.
சம்பாதிச்சு
ஆமா, ஏன்னா அது எங்க இருந்து வருது? மூல காரணம் கேபிள்ல இருந்து வருது.
ஆ ஆ ஆ fibre cable.
Fiber cable பிரச்சனையெல்லாம் மனசுக்குள்ள வச்சிருப்பாங்களோ என்னவோ தெரியல. அது வந்து ஆரம்பிச்சது அப்படி வந்து இங்க வரைக்கும் வந்துட்டு என்ன எனக்கு என்ன மதிப்பு, நான் மூணு வருஷம் கஷ்டப்பட்டு நான் என்னோட உழைப்பை கொடுத்துருக்கேன். அப்போ திடீர்னு ஓப்பன் பண்ணி இதுல கொண்டு வந்து போடு அப்படின்னா எனக்கு எப்படி இருக்கும்?